என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு நம்மளுடைய ஷீரடி பயணம் தொடங்குது. உண்மையிலேயே அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றியாக சொல்லணும். ஏன்னா கடந்த 2 மாதமாக என்னை அப்பா கூப்பிடவே இல்லை. சரி, ஏன்டா இவ்வளோ தூரம் தள்ளி போட்டாருன்னு அப்புறம் தான் யோசனை பண்ணேன். அப்பா எது செஞ்சாலும் அதில் ஒரு நன்மை இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் சரி. 29ஆம் தேதி போயிட்டு நான் 2ஆம் தேதி தான் வரேன். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு திங்கள் செவ்வாய், அதுக்கப்புறம் தான் செவ்வாய்க்கிழமை தான் நான் வரேன். ஏன்டா இந்த நேரத்தில் கூப்பிட்டாரு, இவ்வளோ நாள் ஏன் கூப்பிடலன்னும் போது தான் எனக்கே ஒரு பெரிய விஷயத்தை அப்பா சொல்லி கொடுத்தார். ஏன்னா ஜூலை மாதம், நம்மளுடைய ஜூலை மாதம் நம்ம வாழ்க்கையில் என்னால் மறக்க முடியாத பல அனுபவங்களை கொடுத்தது. இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை குரு பூர்ணிமா, அதுக்கான வேலைகளையும் அப்பா தொடங்க வச்சுட்டாரு. ரொம்ப ரொம்ப இதோட ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கட்டி முடித்து 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் தொடங்க போகுது ஜூலை 24, அதுவும் ஒரு வியாழக்கிழமை. இந்த 24ஆம் தேதியை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அதே போல் 10ஆம் தேதி நடக்கிற குரு பூர்ணிமாவும் சிறப்பாக கொண்டாடுவோம். குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சாய் சத்யநாராயண பூஜை அன்னைக்கு மாலை நடக்குது 10ஆம் தேதி. எனவே நீங்கள் அந்த குரு பூர்ணிமாவில் சத்யநாராயண பூஜையில் கலந்துக்கணும்னு சொல்லி நான் எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா பாபாவோட விசேஷங்களில் மூணே மூணு தான் சொல்லுவாங்க எப்பயுமே. குரு பூர்ணிமா ஒன்று, பாபாவோட மகா சமாதி, பாபாவோட பிறந்த நாள், அதான் ராமநவமி, அதை பாபாவோட பிறந்த நாள், விஜயதசமி பாபாவோட மகா சமாதி தினமாக. அதுக்கப்புறமா ஷிரடியில் மிகப்பெரியவாக கொண்டாடுறது குரு பூர்ணிமா. எனவே இந்த குரு பூர்ணிமாவை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் 10ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடுவோம். மாலை 6 மணிக்கு நம்மளுடைய குரு பூர்ணிமாவில் சாய் சத்யநாராயண பூஜை, ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானம் இது எல்லாமே நடக்கும். நேரில் வந்து கலந்துக்க முடியலன்னா உங்களால் உங்களுடைய பெயர்கள் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நம்ம அந்த சத்யநாராயண பூஜையில் பாபா முன்னாடி வச்சு வேண்டிக்கலாம். இந்த குரு பூர்ணிமாவை பற்றிட்டு நான் ஷிரடிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். அதே போல் 24ஆம் தேதி நம்மளுடைய 3 ஆண்டு முடிஞ்சு பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு சந்தோஷங்கள், இது எல்லாம் தாண்டி நம்ம இங்கே 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி 3 ஆண்டு வேகமாக கடந்துடுச்சு. உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். 4வது ஆண்டில் இந்த துவாரகமாய் ஆலயம் காலடி எடுத்து வைக்கிறார் அப்பா. பல சாய் சகோதர சகோதரிக்கு பல நன்மைகளை கொடுத்துருக்கிறார். உண்மையிலே அதில் பல கஷ்டங்களையும் நான் அனுபவிச்சிருக்கிறேன், பல இன்பத்தையும் அனுபவிச்சிருக்கிறேன். இதை நான் பல முறையும் சொல்லியிருக்கிறேன். இது சாதாரணமாக இந்த ஆலயம் அமையலை. பல என்னை தொடர்ந்து வர்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ மனவேதனை, எவ்வளோ சந்தோஷமாக அடைஞ்சிருப்பேன். எல்லாத்தையும் பார்த்தவங்க, என் கூட பயணம் செஞ்சவர்களுக்கு தெரியும் சாய்ராம்.
இந்த 24ஆம் தேதி ஷிரடியிலேருந்து யாரையாவது வர வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணுவதற்காக தான் அப்பா என்னை கூப்பிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷிரடியிலேருந்து பாபா சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று வர வச்சா அப்பாவோட ஆசீர்வாதம், அதுக்கான முயற்சி எடுப்பதற்காக தான் ஒரு வேளை அப்பா என்னை கூப்பிட்டு இருப்பாரான்னு தெரியல. அதுக்கான முயற்சியை செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த இரண்டு நிகழ்ச்சியிலும் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். இந்த இரண்டு நிகழ்ச்சியிலும் மிக சிறப்பாக அப்பா நடத்தி கொடுக்கணும்னு அப்பா கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வர போகிறேன். அதே போல் ஒரு சாய் சகோதரி என்னை கேட்டாங்க ஒரு கேள்வி. உண்மையிலே அந்த கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்கும். அந்த சகோதரி தைரியமாக என்னை கேட்டுட்டாங்க. எல்லார் மனசுலேயும் அந்த சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக இப்படி நீங்கள் யாராவது என்னை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த சகோதரி என்னை தப்பாலாம் நினைக்கவே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகத்தை கேட்டுட்டா நமக்கு பிரச்சனை இல்லை, கேட்காம விட்டால் தான் பெரிய பிரச்சனையே. ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, சாயனா நீங்கள் உங்கள் வீடியோ நிறைய பார்த்துருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும். நீங்கள் ஒவ்வொரு விஷயம் இந்த ஒரு அன்னதானம் போடும் போதும் சரி, இல்லை ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணும் போதும் சரி, நிறைய கஷ்டப்பட்டு இந்த கோயிலையே நீங்கள் கஷ்டப்பட்டு தான் கட்டுறீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறீங்களே. அவங்க கேட்ட கேள்வி, இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த வேலையை செய்யணுமா? அவங்க கேட்ட கேள்வி உண்மையிலேயே நல்ல கரெக்டான கேள்வி. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இந்த செயலை செய்யணுமா? ஒரு கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அன்னதானம் ஒவ்வொரு வாரமும் அன்னதானம் போடும்போது நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த சாப்பாடு செய்கிறதுலேருந்து நம்ம தான் செய்வோம். அதுக்கான பொருள் வாங்குறதுலேருந்து, ஒரு பொருள் இல்லைன்னா அது அடுத்தது நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப ஒவ்வொரு கஷ்டப்பட்டும் என்ன சொல்லுவாங்க, ஒரு பிரசவம் ஆகிற மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் எனக்கு. நம்ம எல்லாம் நினைப்போம் ஈஸியாக எல்லாம் கிடைக்குது. நிச்சயமாக ஈஸியாக எதுவும் கிடைக்காது சாயிரம். எதுவும் ஈஸியாக கிடைக்காது. ஈஸியாக கிடைச்சா அதுக்கு மரியாதை இருக்காது. ஒவ்வொரு வாரமும் நான் அன்னதானம் போடும்போதும் சரி, அப்பாவுக்கு பூஜை பண்ணும்போதும் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து அதுலேருந்து அந்த பூஜை முடிச்சுட்டு வெளியே வரும்போது தான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சகோதரிக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான் நான் கேட்டேன். சாய்ராம் உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னாங்க. ஆயிடுச்சு சாய்ராம்னாங்க. எத்தனை குழந்தைங்கன்னாங்க. 3 குழந்தைங்க. அவங்களுக்கு எத்தனை? 3 குழந்தைங்க. 2 பையன், 2 பையன் பொண்ணு வேணுன்றதுக்கு மூணாவது ஒரு பொண்ணு பிறந்துச்சான். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம்னு. அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். சாய்ராம், நீங்கள் குழந்தை பிரசவம் ஆகிறதுக்கு எவ்வளோ வலி வேதனை பண்ணியிருப்பீங்க, அது ஒரு பெண்ணாக இருந்து உங்களால் உணர முடியுமான்னு கேட்டேன். கண்டிப்பாக சாய்ராம், அது ஒரு அந்த பிரசவம் நான் அந்த 10 மாதம் குழந்தை கருவில் உண்டாகி நான் வாமிட் எடுத்து கிட்டத்தட்ட 7 மாதம் வாமிட் எடுத்துக்கினே இருந்தாங்களாம். 7 மாதம் வரைக்கும் வாமிட் எடுத்தேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சிசேரியன் தான் பண்ணாங்க. நார்மல் டெலிவரி கூட ஆகலை, சிசேரியன் தான் பண்ணாங்க. ரொம்ப வலி, உயிர் போய் உயிர் வந்தது சாய்ராம்னாங்க. சந்தோஷம் சாய்ராம், உண்மையிலே பெரிய சந்தோஷம். இவ்வளவு மரண வேதனை, உயிர் போய் உயிர் போய் வந்துட்டு திருப்பி ஏன் ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணீங்க? ஒரு குழந்தையோட நிறுத்திட்டு இருக்கலாம்ல, பயமாக தானே இருக்கும். ஒரு பிரசவம் என்பது சாதாரண விஷயமா? ஏன் ரெண்டாவது குழந்தைங்க? இல்லை சார், ஒரு குழந்தையோட இருந்தால் எப்படி நமக்கு ரெண்டாவது குழந்தை தான் இருந்தால் நல்லது, அதுக்காக தான்.
ரெண்டாவது குழந்தைய நீங்கள் என்ன நார்மலாக சாதாரண பெற்றுட்டீங்களா? இல்லை சார், ஆமாம், அதுவும் கஷ்டம்தான். ரெண்டு குழந்தையோட நிறுத்தியிருக்கலாம், ஏன் மூணாவது குழந்தை? மூணாவது குழந்தை ரெண்டும் பையனாக இருக்கே, மூணாவது ஒரு பொண்ணுன்றதுக்காக முயற்சி பண்ணேன். அப்போ 3 முறை நீங்கள் தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் தன்னுடைய எதிர்காலத்துக்கு ஒரு குழந்தை வேணும், ஒரு ஆண் குழந்தை வேணும், ஒரு பெண் குழந்தை வேணும், தன்னுடைய சந்ததியை வளர்த்து செல்வதற்காக நீங்கள் எடுத்த தன் உயிரையும் பயணம் வச்சு நீங்கள் அந்த எடுத்து இருக்கிறீங்க. உண்மைதானே சார்? உண்மைதான் சாய்ராம். நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக உயிரை பணைய வச்சிங்க. நான் வசிக்கிற எல்லா இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் என்பதற்காக என் உயிரையும் பணைய வச்சு தான் ஒவ்வொரு நாளும் நான் பூஜை செய்கிறது. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் நினைப்பீங்க, சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டியில் நான் ட்ரெயினில் வரமாட்டேன், பைக்கில் தான் வருவேன். ஒவ்வொரு முறையும் நான் பயணம் செய்யும் போதும் பல்வேறு விபத்துக்களை பார்ப்பேன். நான் நிறைய பேர் கேட்பாங்க, சாயனா நீங்கள் பஸ்ஸில் போகலாம் இல்லை ட்ரெயினில் போகலாம். உண்மையிலே பஸ்ஸு ட்ரெயின் என்பது நான் சில பொருள்கள் அங்கேருந்து வாங்கின்னு வருவேன். அதை ஏற்றி ட்ரெயின்லேருந்து வந்து இறங்குறது எனக்கு ரொம்ப சிரமம். அப்பா மனசில் நினச்சின்னு பைக்கில் வர்றது கிட்டத்தட்ட 60-70 கிலோமீட்டர். இங்கே 3 நாள் ஓட்டிட்டு திருப்பி 3 நாள் போவேன். நானே என் மனைவியும் பயணம் செய்வோம். அதுக்கப்புறமா அரிசி, இப்படி பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சுக்கும் போதும் அதோட நிறைவாக நமக்கு பூஜை முடியுதுல்ல, அப்போ தான் சாய் உண்மையில அதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஒரு பெண் எப்படி பிரசவம் பண்ணும்போது வலி வேதனை அனுபவிக்கிறாளோ, ஆனால் அந்த குழந்தை பிறந்தவொன்னே அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த குழந்தைய வளர்க்கும் போது ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. அதை போல தான் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஏதோ ஆலயம் கட்டினோன்னே நிறைய பணம் வரும், இல்லை அதுக்கான வேலைகள் நடக்கும்னு எல்லாரும் ஒரு கற்பனையில் இருப்பாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், ஒவ்வொரு முறையும் நான் அன்னதானம் பண்ணும் போதும் இல்லை ஒரு பூஜையை தொடங்கும் போதும் அப்பாவோட ஆசீர்வாதத்தோட தான் தொடங்குவேன். அதில் பல்வேறு சிக்கல்கள் வரும். இதையெல்லாம் தாண்டி அப்பா அதை கடைசியாக தான் முடிச்சு கொடுப்பார். ஏன்னா நான் சொல்லுவேன், அப்பா உன்னுடைய பூஜை, இதுக்கு நான் கஷ்டப்படக்கூடாது. ஆனால் கஷ்டப்படுத்துவார். ஏன்னா எதையும் ஈஸியாக, ஒரு பிரசவம் கூட ஈஸியாக பெற்றுக்குன்னா அதுக்கான அந்த பலன் நமக்கு இருக்காது. அந்த சகோதரிக்கு தான் சொன்னேன், நீங்கள் அந்த பிரசவத்தை 3 முறை கஷ்டப்பட்டீங்கல்ல, நான் 3வது முறை அந்த 3 ஆண்டு முடிஞ்சிருச்சு, 4வது ஆண்டு நான் ஒவ்வொரு வருஷமும் பிரசவம் பெற்றுன்னு தான் இருப்பேன். ஒவ்வொரு பிரசவத்தையும் நான் தயாராக இருப்பேன். நான் அதை பற்றி கவலையப்பட மாட்டேன். ஏன்னா பூமியில் பிறந்துட்டோம். நான் என் பிறப்பு என்ன என்பதை பாபா எனக்கு உணர்த்தி இருக்கிறார். அதுதான் உண்மை. அதனால தான் எல்லா துன்பங்களையும் தாங்கக்கூடிய சக்தியும் மன வலிமையும் அப்பா கொடுத்துருக்கிறார். நீங்கள் எல்லாமே குடும்பத்துக்காக உழைக்கும் போது அப்பா என்ன அவருக்காக உழைக்க வச்சிருக்கிறார். உண்மையிலேயே அப்பா சொன்ன வார்த்தை, நீ எனக்காக வேலை செய், உன் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னாரு. இப்போ வரைக்கும் அவர் தான் பார்த்து கொண்டு இருக்கிறார். இதுதான் சாய் உண்மை. எனவே நாம் ஒவ்வொரு முறை கஷ்டப்படும் போதும் என்னை கை தூக்கி மேலே விடுபவர் சத்குருவான சாய்பாபா. இது எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஏன் கஷ்டப்பட்டு நாம் ஒரு வேலை செய்யணும்னா, கஷ்டப்பட்டு செய்யும் போது தான் அதுக்கு பலன் கிடைக்கும். அந்த சகோதரிக்கு நான் சொன்னோன்னே உண்மைதான் சாய்ராம், உங்களுடைய அந்த பணி சிறக்கணும்னு சொல்லி நானும் பாபா கிட்ட பிரார்த்தனை சொல்லி அவங்க மனசுல இருந்த சந்தேகத்தை கேட்டுட்டாங்க. எனவே நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பிரசவம் நடக்கிற மாதிரி தான் நிகழ்ச்சி நடந்து நடந்து கடந்து கடந்து போகும் என்பதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. அப்பா ஷிரடியில் பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி குரு பூர்ணிமா நம்மளுடைய பாபாவோட 4ஆம் ஆண்டு துவக்க விழா இது இன்னும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அப்பா பாதத்தில் முதல்ல போய் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். அதுக்கப்புறமா போயிட்டு வந்துட்டு அது என்னென்ன நிகழ்ச்சி நடக்க போகுது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் வந்து அதில் கலந்துக்கின்னு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.